வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி காளான் குழம்பு தான் பார்க்க போகிறோம். மஷ்ரூம் கிரேவி பார்க்க போகிறோம். இந்த குழம்பு ரைஸ்க்கும் நல்லாயிருக்கும், சப்பாத்தி பூரி எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். புதுசாக ட்ரை பண்ணுற கூட இந்த குழம்பு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக பண்ணலாம், அதோட நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் அந்த குழம்பு. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு பாக்கெட் அளவு மஷ்ரூம் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ மஷ்ரூம் வந்து தண்ணியில் நல்லா அலசி எடுத்துகிட்டு இது கட் பண்ணி எடுத்துக்கலாம். மஷ்ரூமை அந்த காம்பு பகுதியை ப கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துகிட்டு கட் பண்ணிக்கோங்க. க மஷ்ரூமை உங்களுக்கு உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு மசாலா அரைக்கணும். அரைக்கிறதுக்கு வந்து நான் ஒரு ப ஏழு எட்டு பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், ஒரு துண்டு இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன், ஒரு வெங்காயம் நல்லா பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் போட்டு அரைச்சிக்கலாம். இது இது கூடயே வந்து ஒரு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ரெண்டு லவ ரெண்டு மூணு லவங்கம், ஒரு பட்டை, ரெண்டு ஏலக்காய். ஏலக்காய் வாசனை பிடிக்கலன்னா போடாதீங்க நீங்கள். இப்போ இது எல்லாமே ஒன்றாவே போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம மிக்சியில் போட்டு எல்லாத்தையும் ஒன்றா கொட்டி மிக்சியில் போட்டு நல்லா நைஸாகவே அரைச்சிருங்க. இப்போ மஷ்ரூமும் நல்லா கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். நான் இந்த அளவில் கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த சைஸில் வேணுமோ அப்படி கட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கிரேவி வதக்கிறதுக்கு ஒரு வெங்காயம் தக்காளி நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுக்கலாம். பாருங்கள், ஸ்டவ்வில் கடாயை வச்சுருக்கேன். கடாயை நல்லா காஞ்சிச்சு. எண்ணெய் ஒரு மூணு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரே ஒரு பிரிஞ்சி இலை போட்டுக்குங்க. நம்ம எல்லா மசாலாவும் போட்டு நம்ம அரைச்சிட்டோம் பாருங்களேன், அதனால ஒரே ஒரு பிரிஞ்சி இலை இப்படி ரெண்டாக உடச்சி போட்டுக்குங்க. நீங்கள் சோம்பு வேணா கூட போட்டு தாளிச்சிக்கலாம் நீங்கள். இப்போ வெங்காயம் தக்காளி ஒன்றா போட்டு வதக்கிக்கலாம். நல்லா வெங்காயம் தக்காளி சுருங்குற அளவுக்கு வதக்கிக்கலாம். நல்லா வதங்கணும் வெங்காயம் தக்காளி. இப்போ ஒரு கொத்த அளவு கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்கு நீங்கள் உப்பு கூட போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்களேன், அந்த பேஸ்ட் எடுத்து போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி மிளகு தனியாலாம் அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போ இந்த பேஸ்ட்டும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கிக்கலாம். ஏன்னா எல்லாம் நம்ம பச்சையாக தான் போட்டு அரைச்சிருக்கோம் பாருங்களேன், அதனால் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ இதில் வந்து காரத்துக்கு மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் தான் போடுறேன். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ நம்ம மிளகு அரைச்சிருக்கோம் பாருங்களேன், அதுவே காரமாக இருக்கும். அதனால வந்து காரம் பார்த்து போட்டுக்குங்க. உங்களுக்கு மிளகு காரம் அதிகமாக வேணும்னா மிளகு க அதிகமாக வச்சுட்டு மிளகாய்த்தூள் கம்மியாக போடுங்க. நான் போட்டிருக்க மிளகாய்த்தூள் குழம்பு மிளகாய்த்தூள் தான் போட்டிருக்கேன் நான். இப்போ மிளகாய்த்தூள் போட்டு நல்லா வதக்கிட்டு இப்போ மஷ்ரூம் எடுத்து போட்டுக்கலாம். மஷ்ரூம் போட்டு வதக்கும் போது கொஞ்சம் ஸ்டவ்வை வந்து ஹையில் வச்சே வதக்குங்க. ஏன்னா இது வந்து தண்ணி விடும் உங்களுக்கு. நீங்கள் சிம்மில் வச்சு வதக்குனீங்கன்னா தண்ணி ரொம்ப விட்டுக்கினே இருக்கும் உங்களுக்கு. அதனால கொஞ்சம் ஹையில் வச்சே வதக்குங்க. அப்போ தான் வந்து சீக்கிரம் தண்ணி சுண்டி மஷ்ரூம் நல்லா வதங்கி வரும். நல்லா வதக்கிக்கலாம். இப்போ மஷ்ரூம் வந்து நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், நல்லா வதக்கிட்டோம் பாருங்கள். இப்போ வந்து இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். நான் அந்த ஜாரை க்ளீன் பண்ணி ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிருக்கேன் நான். உங்களுக்கு எவ்வளோ கிரேவி தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. ஆனால் வந்து மஷ்ரூம்லேயே தண்ணி விடும், வேக வேக மஷ்ரூம்லேயே தண்ணி விடும். அதனால் பார்த்து ஊற்றிக்குங்க. இப்போ இந்த கிரேவிக்கு தகுந்த உப்பு போட்டுக்கலாம். நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு போடுறேன் நான். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. நல்லா கலந்து கொடுத்துட்டு வேக வச்சுக்கலாம். சீக்கிரம் வெந்துடும் மஷ்ரூமு. ஒரு ம மூணு நாலு நிமிஷத்துக்குள்ளே வெந்துடும் ம மஷ்ரூம். உங்களுக்கு ரொம்ப அதிக நேரம் நீங்கள் வேக வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஹார்டாக ஆகிடும் மஷ்ரூம். பாருங்கள், நல்லா கொதி வந்துச்சு. ஒரு மூணு நிமிஷம் நல்லா கொதிச்சிருந்தது. இப்போ நல்லா கிளறிட்டு மறுபடியும் த தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். பாருங்கள், தண்ணி எவ்வளோ விட்டுருக்கு பாருங்கள். நம்ம கம்மியாக தான் தண்ணி ஊற்றணும் பாருங்களேன். இப்போ மஷ்ரூம் வேக வேக தண்ணி விடும் உங்களுக்கு. மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுக்கலாம் போதும். அதுக்கு மேலே வேக விடாதீங்க. நீங்கள் வந்து மஷ்ரூம் அப்படி பிடிச்சி பாருங்கள். பிடிச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெந்திருக்கும். அப்படியே நசுங்குச்சுன்னா வெந்துடும் உங்களுக்கு. ம மஷ்ரூம் சீக்கிரம் வெந்துடும் உங்களுக்கு. இப்போ கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இப்போ கொத்தமல்லி இலை போட்டுக்கலாம்.
நல்லா கலந்து கொடுத்துக்குங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நல்லா சிக்கன் குழம்பு டேஸ்ட்டும் இருக்கும். இது நல்லா சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நல்லா ரைஸ்லேயும் போட்டு ச சாப்பிட்லாம். சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும் அந்த கிரேவி. இது அதேமாரி ம புலாவு கூட வச்சு சாப்பிட்லாம். இந்த கிரேவி சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். பிரிஞ்சி, புலாவு எல்லாத்துக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். நீங்கள் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். இதோட அளவில் நான் ஐபட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ண மறக்காதீங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வணக்கம்.